Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது கூடவே பல் குத்துற குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சி வந்து ஒரே ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடியில் ஒரு ஹோல்ஸ் வந்து சின்னதாக போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லில் தேய்க்கிறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா ஆனியன், அந்த ஆனியனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பல் குத்துற குச்சியை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சு சூப்பராக யூஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம தோசைலாம் சுட்டுட்டு இந்த ஆனியனை அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி ஓப்பனாக வைக்கிறதால குட்டி குட்டி பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆனியன்லாம் முச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ளோஸ்டாக நீங்கள் ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தோசை சுட்டு முடித்ததும் அந்த ஆனியனில் இருக்கக்கூடிய ஹீட்லாம் நல்லா போன பிறகு இதுக்கு உள்ளே வந்து வச்சு விட்டுட்டு அந்த மூடியில் போட்டிருக்க ஹோல்ஸ் வழியாக அந்த ஸ்டிக்கை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம அழகாக மூடியை வந்து க்ளோஸ் பண்ணி இந்த ஆனியனை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த மாதிரி நம்ம க்ளோஸ்டாக யூஸ் பண்ணுறதால எந்த பூச்சியுமே இதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வச்சுருக்க ஆனியனை வந்து நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த ஆனியனை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளோஸ்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த பூச்சியுமே உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. கொசு, கரப்பாம்பூச்சி எதுவுமே போகாது. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம குளிருக்கு காதில் போட்டு இல்லைங்களா, இது வந்து பிஞ்சிருச்சு இல்லை உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா இதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சைடை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு, அதாவது கீழ்ப்பகுதியை மட்டும் கட் பண்ணிக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த கிழிஞ்சிருக்க போர்ஷன்லாம் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பவுச் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் இருக்குங்க. சென்டரில் அழகாக வந்து உங்களுக்கு ஒரு பவுச் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹேண்ட்பேக்லலாம் உள் பக்கத்தில் வந்து ஜிப்லாம் இல்லை அப்படின்னா அந்த ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வந்து இந்த பவுச்சை வச்சு விட்டுட்டு ஒரு லேயரை மட்டும் அந்த பேக்கோடு சேர்த்து சேஃப்டி பின் யூஸ் பண்ணி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான போர்ஷன் கிடச்சிரும். இந்த போர்ஷனில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கேஷ்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு சைட்லேயுமே உள்ளே வந்து ஜிப் கிடையாது, வெளியே மட்டும்தான் ஜிப் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி உள்ள ஜிப் இல்லாத ஹேண்ட்பேக்கில் நீங்கள் அழகாக தனியாக ஒரு போர்ஷன் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேஷ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க.
இந்த மாதிரி சில்லறை மட்டும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். உள்ளே வந்து நம்ம சில்லறையை அப்படியே டேரெக்டாக போட்டோம்னா மற்ற திங்ஸ்லாம் வைக்கும்பொழுது நம்ம கேஷ் தேடுறோம் அப்படின்னா ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு மொத்த பொருளையும் எடுத்து வெளியே போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தனியாக நீங்கள் கேஷை வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் பொழுது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸில் வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு மாதிரி நீச்ச வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பேஸ்ட் வந்து நீங்கள் பல் விளக்குற பேஸ்ட் வந்து எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து குலுக்கி விடுங்க. நல்லா குலுக்கி ஷேக் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இந்த பாட்டிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீச்ச ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடுங்க. ஒரு நல்ல ஸ்மெல் வந்து இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும் நீங்கள் தண்ணி குடிக்கும் பொழுதும். உள்ளே நம்ம குலுக்கி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த வாட்டரை யூஸ் பண்ணியே வெளிப்பக்கத்தையும் நம்மளால் க்ளீன் பண்ணிக்க முடியும். வெளிப்பக்கத்தை க்ளீன் பண்ணுறதுக்காக தனியாக சோப்போ ஸ்க்ரப்பரோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லைங்க. இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்டர் பாட்டில் புது வாட்டர் பாட்டில் மாதிரி மாறிடும். அதே நேரத்தில் உள்ளே இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லும் ரிமூவ் ஆகிடும். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய டீ ஃப்ளாஸ்க்கு கூட இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். உள்ளே படிஞ்சிருக்கக்கூடிய அந்த டீ கரை எல்லாமே பளிச்சுன்னு உங்களுக்கு ரிமூவ் ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். கோமதி, அன்னபூரணி, சாய் பவித்ரா, கனகா லக்ஷ்மி, சங்கரி கிருஷ்ணன், ஜீவா தர்மா, காந்திமதி, விஜயலக்ஷ்மி, சாமி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் எல்லா வாட்டர் பாட்டில்ஸையுமே அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஊதுவத்தி பாக்ஸு, நம்ம ஊதுவத்திலாம் எப்போவுமே வாங்கணும் அப்படின்னா அந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணி முடித்த பிறகு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா. இந்த பாக்ஸை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த ஊதுவத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்லேயா இருக்கட்டும், அந்த ஊதுவத்தி இருக்கக்கூடிய அந்த கவர்லேயா இருக்கட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம ஊதுவத்திலாம் ஃபுல்லாக தீர்ந்த பிறகும் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனை போகவே போகாதுங்க. ஸோ இந்த பாக்ஸை வச்சு நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸை வந்து தூக்கி குப்பையில் போடாமல் மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணியெலாம் போட்டு வைக்கக்கூடிய ஆர்கனைசர் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த ஆர்கனைசருக்குள்ளே இந்த பாக்ஸை வந்து வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் கிளாத்தெல்லாம் அப்படியே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கிளாத்தில் வந்து அந்த ஊதுவத்தி பாக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்மெல் வந்து சூப்பராக பரவ ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரெஸ்லாம் யூஸ் பண்ணும்பொழுது அந்த ஊதுவத்தி ஸ்மெல் ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸில் மட்டும் இல்லை, உங்களுடைய பீரோவில் கூட இந்த பாக்ஸை நீங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த பீரோ முழுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊதுவத்தியுடைய ஸ்மெல் சூப்பராக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் சேர்லாம் இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க இந்த சேரை வச்சு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. சும்மா இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சத்தம் வந்து நம்மளுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இந்த மாதிரி புஷ் இல்லாத சேர், பேக் சைடில் அந்த கால் பகுதியில் புஷ் இல்லாத சேர் இருக்குது அப்படின்னா அந்த சேரில் இந்த மாதிரி பழைய ஷாக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஷாக்ஸை வந்து கவர் பண்ணி விட்டுருங்க போட்டு. பாருங்கள், ஒவ்வொரு ஷாக்ஸாக எடுத்து ஒவ்வொரு கால் பகுதியிலையும் நான் போடுற மாதிரி போட்டு விடுங்க. ஷாக்ஸ் வந்து டைட்டாக இல்லை, ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னா அதனுடைய மேல் பகுதியில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம ஷாக்ஸ் எப்படி போடுறோமோ அப்படியே இருக்கும். பசங்க என்ன தான் இந்த சேரை வச்சு விளையாடினாலுமே சத்தம் வந்து வராமல் இருக்குங்க. அதே மாதிரி அந்த ஷாக்ஸை வந்து கழலாமல் டைட்டாக அப்படியே அந்த கால் பகுதியிலே இருக்கும். பாருங்கள், நான் ஷாக்ஸ் வந்து போட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிரும்பொழுது குழந்தைங்க வந்து இந்த சேரை என்ன தான் மூவ் பண்ணாலுமே சத்தம் வந்து அந்த அளவுக்கு வராது. எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு உங்களுக்கு அந்த நாய்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகிடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்கள பற்றி நான் பேசலைங்க. நிறைய பேர் எயிட்டி பர்சன்டேஜ் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் பார்க்குறாங்களே தவிர ஒரு லைக் கூட பண்ணாமல் அப்படியே போயிடுறாங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு லைக்காச்சும் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளோட சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.